நம்ம ஜீ தமிழோட சரிகமபாவை பொறுத்த வரைக்கும் இது பொதுவாகவே சாதாரண பாமர மக்கள்ல இருக்க ஏழை திறமையான பாடகர்களை தேர்ந்தெடுத்து பாட வைக்கிற காரணமா மக்களிடையே ரொம்ப நல்ல வரவேற்பை பெற்றிருக்கு. இப்ப இதுல குட்டீஸ்க்காக saregamapa LIL CHAMPS SEASON 4 விரைவில் தொடங்க போகுது. இதனுடைய ஆடிஷன்ஸ் தான் இப்ப ரொம்பவே பிரம்மாண்டமா நடந்துகிட்டு வருது. இந்த ஆடிஷன்ஸை பொறுத்த வரைக்கும் ஆகஸ்ட் 7ஆம் தேதி இமேஜ் ஸ்கூல் ஆஃப் டான்ஸ் விழுப்புரத்திலையும், ஆகஸ்ட் 8ஆம் தேதி வியாழக்கிழமை கோல்டன் நர்சரி மற்றும் பிரைமரி பள்ளி விருதாச்சலத்திலையும், ஆகஸ்ட் 9ஆம் தேதி வெள்ளிக்கிழமை வீனஸ் நர்சரி மற்றும் பிரைமரி பள்ளி சிதம்பரத்திலையும், அதை தொடர்ந்து ஆகஸ்ட் 10ஆம் தேதி சனிக்கிழமை SDFC dance studio கடலூர்லயும் நடக்குது. இந்த ஆடிஷனுக்கு உங்களுடைய 15 வயசுக்கு உட்பட்ட குழந்தைகளை கூட்டிட்டு போய் பாட வச்சு இதுல வெற்றி பெற்றா அவங்க saregamapa LIL CHAMPS SEASON 4ல வந்து கலந்துக்க முடியும். இந்த ஆடிஷன்ல பங்கேற்றுக்கிற எல்லா குட்டீஸுக்கும் எங்களுடைய தமிழ் ஃபன் எக்ஸ்பிரஸ் சார்பில் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். அது மட்டும் இல்லாம கூடிய விரைவில் ஆரம்பிக்க போற saregamapa LIL CHAMPS SEASON 4 பொறுத்த வரைக்கும் இதற்கு நீங்க எந்த அளவுக்கு ஆவலோட காத்துட்டு இருக்கீங்கன்றதையும், மேலும் இது போல நம்ம சரிகமபா பத்தி தொடர்ந்து பல அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்கவும், சாதாரண பாமர மக்கள்ல வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்படுற எவ்வளவோ அசாத்தியமான திறமைசாலிகளை பத்தியும் அவங்களுடைய அற்புதமான பாடல்களையும் பார்க்க நம்ம தமிழ் ஃபன் எக்ஸ்பிரஸ் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு தமிழ் ஃபன் எக்ஸ்பிரஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.